தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகையாக ஜொலித்து வருகிறார் இளம் நடிகையான ஸ்ரீலீலா. மின்னல் வேக ஆட்டக்காரி என்று வர்ணிக்கப்படும் ஸ்ரீலீலா நடன கலைஞராக மாறுவதற்கு முன் அன்னி நடிகரான ஜூனியர் என் டி டோட் ஆ தான் காரணம் என்று அவரது தாயார் ஸ்வர்ணலதா கூறியுள்ளார். அவர் கூறும்போது, பத்தொன்பது தொன்னூற்றேழில் அமெரிக்காவில் நடந்த ஒரு விழாவில் ஜூனியர் என் டோட் டி டோட் ஆ நடனமாடினார். விழா முடிந்ததும் நான் அவரிடம் சென்று, எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அவளை உன்னைப் போலவே நிச்சயமாக நடனமாட வைப்பேன் என்று சொன்னேன். பின்னர் என் மகள் பிறந்தார். அவளை நடனக் கலைஞராக்கினேன். இப்போது படங்களில் கலக்கி வருகிறார். பிறப்பதற்கு முன்பாகவே என் மகளுக்கு நடன முன்னோடி ஜூனியர் என் டோட்டி டோட்டா தான் என்றார். சுதா கொங்கரா இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிப்பில் உருவாகி வரும் பராசக்தி படத்தின் மூலமாக tamil சினிமாவிலும் ஸ்ரீலீலா அறிமுகமாக இருப்பது குறிப்பிடத்தக்கது.